சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, விஜய் தொடங்கும் டிவி சேனல் பெயர் என்ன தெரியுமா? இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. விஜய் தொடங்கும் புதிய புது டிவி சேனல் வெற்றி தொலைக்காட்சி பிப்ரவரியில் லான்ச் ஆக போகிறதாக புதிய தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. தமிழகம் மட்டுமில்லாத நாடு முழுவதும் தேசிய மற்றும் மாநில கட்சி தங்களுக்கு ஆதரவாக டிவி சேனல்களை தொடங்கியுள்ளன. டிவி சேனல் மட்டுமின்றி பத்திரிகையாளர்கள், இணையதள ஊடகங்களையும் சில கட்சிகள் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக என கட்சிகள் சொந்தமாக டிவி சேனல் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் தன் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன புதிய டிவி சேனல் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அதற்கான பேச்சுவார்த்தை தற்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. கட்சியின் பெயர் முதல் செல்வான வெற்றி தொலைக்காட்சி. கட்சியின் பெயர் தொலைக்காட்சியிலும் இருக்கும் வகையிலும் வெற்றி தொலைக்காட்சி என்ற பெயர் இந்த நிறுவனம் ஆரம்பித்து இருப்பதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக இதற்கான மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திட்டம் அனுமதி பெறுவதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா மூலம் இந்த தொலைக்காட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. தொலைக்காட்சிக்கான நிதி ஆதாரங்களை ஆதவ் அர்ஜுனா மேற்கொண்டிருக்கிறாராம். பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வெற்றி தொலைக்காட்சி தனது ஒளிபரப்பை தொடங்கும் என பனையூர் கட்சி வட்டாரங்களில் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களே, இதனை வெற்றி தொலைக்காட்சி என்னும் டிவி சேனலின் பெயர் வந்துவிட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புதிய ஆரம்பமாக இருக்க போகுது. புதிய கருத்து கணிப்பாக என்னவென்று பார்த்தால், இப்போ திமுகவுடைய வாக்குகள் சிதறிக்கொண்டிருக்கிறது, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று பார்த்தால் அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் வாக்குகளும் சிதறிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார்? டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ன இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய கட்சி இன்னும் பலமாக கூடிக்கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் தவெகவில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு கட்ட சூழலாக நடந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு அமையப் போகிறது என்று பொறுத்திருந்தான் பார்ப்போம். தவெக தலைவர் விஜய்க்கு அமைந்து விட்டால் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலம் சந்திப்போம்.